මම කොමිෂන් සභාව වෙනුවෙන් ඉල්ලීමක් කරනු ලැබුවා අල්ලස් හෝ දූෂණ චෝදනා විමර්ශන කොමිෂන් සභාවට අදාළ නඩු අහන්න අධිකරණ තුනක් විශේෂිත අධිකරණ තුනක් හදන්න කියලා ගරු අග්‍රවිනිශ්චයකාරතුමා එකඟ වෙලා තියෙනවා.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் வழக்குகளை விசாரணை செய்வதற்காக 3 புதிய விசேட நீதிமன்றங்களை நிறுவுமாறு ஆணைக்குழு சார்பாக கோரிக்கை ஒன்றை முன்வைத்தேன்.
අධිකරණ සේවා කොමිෂන් සභාව එකඟ වෙලා තියෙනවා අධිකරණ දෙකක් හදන්න කියලා.
பிரதம நீதியரசர் மற்றும் நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவும் 2 புதிய மேல் நீதிமன்றங்களை நிறுவுவதற்கு இணங்கியுள்ளனர்.
මම හිතන්නේ ලබන සතිය වෙනකොට ඒක අධිකරණ වෙනවා. ඒ නිසා එතකොට අපිට පුළුවන් වෙනවා මේ නඩු ඉතා ඉක්මනින් විභාග කරලා දඬුවම් නියම කරන්න, වරදකරුවන් වෙනුවෙන් දඬුවම් නියම කරලා කොහොම හරි ඒ සම්බන්ධ විසඳීමකට එන්න.
அடுத்த வாரமாகும் போது ஒரு மேல் நீதிமன்றம் நிறுவப்படும் என நான் நினைக்கின்றேன். ஆகையால் இந்த வழக்குகளை மிக விரைவில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மிக விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க முடியும்.
මේක තමයි මිනිස්සු බලාපොරොත්තු වෙන්නේ. මිනිස්සු බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ හැමදාම අපිට විශ්වාසය මෙහෙම පවත්වාගෙන යන්න පුළුවන් අල්ලලා උසාවියට දාලා ගිහිල්ලා එළියට ඇවිල්ලා රූපවාහිනියේ පෙන්නලා මේකෙන් මේක වෙන්නේ නැහැ.
அவ்வாறாக இது தொடர்பில் தீர்வொன்றுக்கு வரலாம். மக்களும் இதனையே எதிர்பார்க்கின்றார்கள். இந்த நம்பிக்கையை வைத்துக் கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்வதை மக்கள் எதிர்பார்க்கவில்லை. கைது செய்து சிறையில் வைத்து பிணை வழங்கி வெளியில் வந்து தொலைக்காட்சியில் காண்பிப்பதன் மூலம் இது நடைபெறப் போவதில்லை.
මේක දඬුවම් දීම අවසන් විය යුතු තත්ත්වයක්.
தண்டனையை வழங்கியே இதனை உறுதி செய்ய வேண்டும். இதனூடாக நீங்கள் தவறிழைத்திருந்தால் உங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கும் என்ற தகவல் மற்றவர்களுக்கு செல்லும்.
ඒ තුල තමයි හරියට දැනගන්න අයට ඔබ වරදක් කරලා දඬුවම හම්බ වෙනවා.
இது விரைவில் செயற்படுத்தப்பட வேண்டிய ஒன்று.
එය ඉක්මනින් සිදු විය යුතු දෙයක්.
இது தொடர்பில் எங்களால் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும்.
ඒ සඳහා අපිට ගත හැකි සියලු ක්‍රියාමාර්ග ගන්නවා.
இது தாமதமடையாது என எங்களுக்கு தெரியும்.
අපි දන්නවා යුක්තිය ප්‍රමාද නොවි ඉටු විය යුතුයි කියලා.
நீதிமன்ற கட்டமைப்புக்குள் இதற்கான இடம் உள்ளதா?
අධිකරණ සංවිධාන ව්‍යුහය ඇතුලේ ඒකට ඉඩක් තියෙනවා.
ගරු අග්‍ර විනිශ්චයකාරතුමාගෙන් තමයි අපිට ඉල්ලන්න.
பதிலை கௌரவ பிரதம நீதியரசரிடமே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
අධිකරණ සේවා කොමිෂන් සභාව. සේවා කොමිෂන් සභාව ඒ තීරණය අරගෙන තියෙන බව මම 2024 වර්ෂයේටම පැමිණිලි ගැටලු විමර්ශන කොමිෂන් සභාවට
நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நீதிச் சேவைகள் ஆணைக்குழு தீர்மானங்களை எடுத்துள்ளமை எனக்கு தெரியும். 2024ஆம் ஆண்டில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சுமார் 4000 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருந்தன.
නමුත් පහුගිය මාස 8ක කාලය වර්ෂ 4626 මිනිස්සු විශ්වාසයක් විශ්වාසය
இருப்பினும் 2025ஆம் ஆண்டின் கடந்த 8 மாதங்களுக்குள் 4626 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மக்கள் நம்பிக்கையை வைத்துள்ளனர். அந்த நம்பிக்கையை நிலைநிறுத்துவது எமது கடமை. இதுவே எதிர்காலத்தில் நாட்டை ஊழலில் இருந்து பாதுகாப்பதற்காக செய்யக்கூடிய செயல்.
ඉදිරියට රටේ දූෂණය අවම කිරීම සඳහා ගත හැකි දේ.
இதனிடையே ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கு அமைய சொத்து விவரங்கள் தொடர்பிலான தகவல்கள் வழங்கப்படுகின்றமை தொடர்பிலும் பணிப்பாளர் நாயகம் தெளிவுபடுத்தினார்.
යම් කෙනෙක්ට තමන්ගේ දැනගත් ආදායමක් තියෙනවා.
தனக்கு தெரிந்த வருமானம் இருப்பின் எமக்கு மாதாந்தம் வருமானம் 1 லட்சம் ரூபாய் என்றால் என்னால் பல கோடி மதிப்புள்ள வாகனத்தை வாங்க முடியாது.
මට හම්බෙන්නේ මාසෙට රුපියල් ලක්ෂයක්. මට කෝටි ගානක වාහනයක් ගන්න බෑ. මේ ඇසට් ඩික්ලරේෂන් දෙන්න ඔවුන් නීති අනුකූල දැනුමක් තියෙනවා.
இந்த சொத்து தொடர்பான அறிவிப்பை வழங்குவதற்கு அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கடமையுள்ளது.
එහෙම නොකළොත් වරදක් වෙනවා. ඊළඟට ඔවුන් අනිවාර්යයෙන්ම ඔවුන්ට තියෙන වත්කම් සහ බැරකම් එළි කරන්න.
அவர்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் அவர்கள் குற்றமிழைக்கின்றார்கள். மேலும் அவர்கள் நிச்சயமாக தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளியிட வேண்டும்.
ඒවා සැඟවීමක් වරදක්. එතකොට දැන් ඒ වත්කම් බැරකම් වලට සහ ප්‍රසිද්ධ ඒවා ඉක්මනට ගන්න පුළුවන්.
அவற்றை மறைப்பதும் குற்றமாகும். தற்போது அந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை சமர்ப்பித்தவர்களை அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் அவற்றை பகிரங்கப்படுத்தியுள்ளோம்.
අරගෙන ඉවරලා ඒවා ප්‍රචාරය වීමක් සිද්ධ වෙනවා.
அவற்றை பெற்றுக்கொண்ட பின்னர் அவை விளம்பரப்படுத்தப்படும்.
ඒ වුණාම ඔවුන් උපයාගත් ආකාරය සැක සහිත නම් අපිට පුළුවන් පනතේ 84 වගන්තිය ප්‍රකාරව ඒ සඳහා විමර්ශනයක් කරන්න.
அவர்கள் அந்த சொத்துக்களை சம்பாதித்த விதம் சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் 84ஆம் இலக்க சரத்துக்கு அமைய விசாரணை மேற்கொள்ள முடியும்.
හැබැයි අනිත් පැත්තෙන් තමන් ඇත්ත කියනවා නම් තමන්ට තියෙන වත්කම් තමන් නොකියන්න තිබ්බනේ.
ஆனால் மற்றொரு புறம் அவர்கள் உண்மையை சொல்கின்றார்கள் என்றால் அவர்கள் வசமுள்ள சொத்துக்களை தெரிவிக்கவில்லை எனில் அல்லது சிலர் தங்களது பெயர்களில் இல்லாமல் மற்றவர்களின் பெயர்களில் சொத்துக்களை வைத்திருப்பதை நாங்கள் அறிந்துள்ளோம்.
එහෙම නැත්නම් සමහරට අපි හොඳටම දැකලා තියෙනවා අපේ විමර්ශනයන් ඇතුලේ සමහර අයගේ වත්කම් තියෙන ඔවුන්ගේ නම් වලට නෙවෙයි වෙන අයගේ නම් වලට ඕන තරම් තියෙනවා. ඔවුන්ගේ වත්කම් ප්‍රකාශ කිරීම නැති වෙනවා.
அவ்வாறான பட்சத்தில் அவர்களின் சொத்து விவரங்கள் இல்லாமல் போகலாம்.
කියන්නේ ඔහු වත්කම් නෑ කියලා.
அதற்காக அவருக்கு சொத்து இல்லை என்று அர்த்தமில்லை.
ඔහු වත්කම් කියලා කිව්වා.
அவர் தனது சொத்துக்களை அறிவிக்கவில்லை.
කිව්වා අය කියලා කියන්නේ ඔහුගේ දේපල කිව්වා අය කියලා කියන්නේ ඔහු ඔහු අවංකව කියලා ඒතර ඔහුට සැකයක් තියෙනවා විමර්ශනය කරන්න නැත්නම් අපි විමර්ශනයක් තියෙනවා නම් අපිට පුළුවන් හොයා බලන්න.
நீங்கள் உங்கள் சொத்து விவரத்தை வழங்கியவர்கள். உங்கள் சொத்தை அறிந்தவர்கள் கூறுவார்கள் அவர் உண்மையானவர் என. அவருக்கு சந்தேகம் ஏற்படின் எங்களிடம் முறைப்பாடு வழங்கலாம். அல்லது எமக்கு சந்தேகம் இருந்தால் அதனை விசாரித்து எவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்டது என அறிந்து கொள்ள முடியும். அதனை எம்மால் தெளிவுபடுத்த முடியாவிட்டால் ஊழல் தடுப்பு சட்டத்தின் 109வது சரத்துக்கு அமைய அது தவறாகும்.
මේවා කොහොමද ආවේ? ඒතර ඔහුට ඒක පැහැදිලි කරන්න බැරි විරෝධී පනතේ 109 වගන්තිය ප්‍රකාරයෙන් ඒ නිසා මං හිතනවා මේක දියුණු විය යුතු තත්ත්වයක්.
எனவே இது மேம்படுத்தப்பட வேண்டிய சூழ்நிலை என நான் நினைக்கின்றேன். எனவே இது மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் ஒரு நிலைமை.
ඒ කියන්නේ මිනිස්සු හැමෝම අපේක්ෂා කරන තත්ත්වයක්.
ஒவ்வொருவரும் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அறிவித்தால் ஊழலை குறைக்க முடியும்.
ඒගොල්ලෝ හැමෝම තමන්ගේ වත්කම් බැරකම් කරනවා නම් දූෂණය අවම කළ හැකියි.